தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை பொறுத்தளவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையை ஏற்று எந்த ஒரு கட்சி வந்தாலும் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுப்போம். ஆட்சி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் அமையும். இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் இருநூறு தொகுதிகளில் தமிழக வெற்றிக் கழகம்தான் வெற்றியடையும் என்ற தகவலை இன்று செயற்குழு கூட்டத்தின் பொழுது விஜய் அவர்கள் தெரியப்படுத்தியுள்ளார். திமுகவின் ஒட்டுமொத்த அராஜகத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக மக்களின் தீர்ப்பு ஓட்டாக மாறும். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தல் வரை திமுகவின் ஒட்டுமொத்த பொய்யான வாக்குறுதிகளை மக்கள் நம்பி அதற்கு வாக்குகளையும் செலுத்தினார்கள். ஆட்சி அமைந்த பிறகு தமிழகத்தின் வளர்ச்சியா அல்லது கோபாலபுரத்தின் வளர்ச்சியா என்று பார்த்தால் கோபாலபுரத்தின் வளர்ச்சி தான் நம்மால் உறுதியாக கூற முடியும். மின்சார கட்டணம் உயர்வு, விவசாயிகளின் வாழ்வை நாசமாக்கும் விதமாக ஒரு வாக்குறுதிகள் கூட முழுமையாக நிறைவேற்றவில்லை. தமிழகம் முழுவதும் சிறு சிறு உதவிகள் செய்யப்பட்டாலும் அது கலைஞரின் பெயராலோ அல்லது திட்டங்களுக்கு கலைஞரின் பெயராலோ மாற்றப்படுவதற்கு திமுகவின் தலைமை உதவியது. மக்களின் எதிர்காலமும் சட்டத்துறையில் ஒட்டுமொத்த ஓட்டைகளையும் திமுகவினர்களால் தான் ஏற்பட்டுள்ளது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் தமிழகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இருநூறு தொகுதிகளில் திமுக படுதோல்வியே தழுவும் என்றும் தமிழக வெற்றிக் கழகம்தான் திமுகவிற்கு நேரடியான போட்டி என்றும் பணத்தை கொடுக்காமல் உண்மைக்கும் மக்களின் ஆதரவுகளை பெற்று தவெக ஆட்சி அமைக்கும் என்ற தகவலையும் நம்மால் உறுதியாக கூற முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் ஆறு மாதங்கள் தான் இருக்கிறது. கரூர் குற்றச்சாட்டு ஒட்டுமொத்த திமுக தமிழக வெற்றிக் கழகத்தின் மீது முன்வைக்கப்பட்ட பொழுது உச்சநீதிமன்றம் வரை சென்று நீதியை நாங்கள் நிலைநாட்டிவிட்டோம். தற்பொழுது விசாரணையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மீது தவறு இல்லை, கூட்டத்தில் கூலிப்படைகள் உள்ளே நுழைந்து விட்டார்கள், காவல்துறையின் தடியடி, இதுதான் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழப்பிற்கு முக்கிய காரணம். சிபிஐ துறையின் விசாரணையில் இதுதான் தெரிய வந்துள்ளது. தவெகவின் மீது இருக்கக்கூடிய பயம்தான் கரூர் சம்பவத்தை திமுக திட்டமிட்டு நடத்தியிருப்பதாகவும் அதை வைத்து திமுக தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆட்சியை அதிகாரத்தை கைப்பற்ற விடாமல் அரசியலில் இருந்து ஓரம் கட்டப்பட வேண்டும் என்பதற்காக ஸ்டாலின் திட்டமிட்ட நடவடிக்கைதான் என்றும் தற்பொழுது வெட்ட வெளிச்சத்திற்கு.